கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பல பேருடைய மனதில் நீங்காத இடம் பிடித்திருக்காரு. அவருடைய சினிமா கெரியரில் கிட்டத்தட்ட ஏழு படங்களை இயக்கி மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணியிருக்காரு ஒரு இயக்குனர். அவர் யாருன்றது தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். எயிட்டிஸ்களில் பயணங்கள் முடிவதில்லைன்ற படத்தின் மூலமாக இயக்குனராக அறிமுகமானவர் தான் ஆர் சுந்தரராஜன். அதுக்கப்புறமா நடிகர் விஜயகாந்தை வச்சு வைதேகி காத்திருந்தாள்ன்ற படத்தை எடுத்திருக்காரு. அந்த படம் மிகப்பெரிய ஹிட்டாகி நூறு நாட்களுக்கு மேலே ஓடி வெற்றி விழா கொண்டாடியிருக்கு. அந்த அளவுக்கு விஜயகாந்துக்கு பெயர் வாங்கி கொடுத்தது தான் இந்த திரைப்படம். அடுத்ததாக அம்மன் கோவில் கிழக்காலே. இந்த படத்தை நடிகர் விஜயகாந்த் வந்து நடிகராக நடிக்க வைத்து சிறந்த நடிகர் என்ற விருதையும் பெற்று கொடுத்திருக்கு. இதனைத் தொடர்ந்து தழுவாத கைகள், என்கிட்ட மோதாதே, என் ஆசை மச்சான் போன்ற ஐந்து படங்கள் கிட்டத்தட்ட சூப்பர் ஹிட் படங்களாக மக் மக்கள் மத்தியில் வெற்றி பெற்று விஜயகாந்தினுடைய சினிமா கேரியரில் வளர்வதற்கு உறுதுணையாக இருந்திருக்கு. அதன் பிறகு காந்தி பிறந்தமன், காலையும் நீயே மாலையும் நீயே போன்ற படத்தையும் நடிகர் விஜயகாந்தை வைத்து ஆர் சுந்தரராஜன் எடுத்திருக்காரு. ஆனால் இந்த படங்கள்லாம் எதிர்பார்த்த அளவுக்கு மக்கள்கிட்ட போய் சேரலை. இருந்தாலும் விஜயகாந்தின் முக்கிய படங்களில் இதுவும் பெயர் வாங்கியிருக்கு.